கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை தேவைப்படும் அஹ், விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி பல பேருக்கு அஹ், உதவி செஞ்சுருக்காங்க. வெறும் உதவி மட்டும் இல்லைங்க, மரக்கன்றுகள் நடுறது அது இதுன்னு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம், என் பேர் கோமதி. நான் திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஒன்றியத்தில் ஓவலிக்குடி கிராமத்தில் வசிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்து ஒரு வருஷம் ஆகுது. எனக்கு ரெண்டு பையனுங்க. ஒரு பையன் ரெண்டாவது படிக்கிறான், ஒரு பையன் பால்வாடி போயிட்டுருக்கிறான். நான் விவசாய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் ட்ரஸ்ட்டு மூலியமாக ஒரு மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா என் வாழ்வாதாரத்தை உயர்த்திக்குவேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக திருவாரூர் மாவட்டத்தில் கணவனை இழந்த இளம் விதவைக்கு மாடு வழங்கும் திட்டம் என்று அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். மாடு வழங்கும் திட்டத்திற்கு இன்று பசு மாடுகள், கறவை மாடுகள் பார்ப்பதற்கு வந்துள்ளோம். என்ன மாடு என்ன பால் கறக்குது, எப்படி கறவையெல்லாம் எப்படி போகுது?
காலைல மூணு லிட்டரு கறக்கும், சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டரு கறக்கும்.
வணக்கம், ஜோதி. நாகப்பட்டினம் மாவட்டம் ஆய்மூர் டெஸ்ட்டில் மாடு கேட்டாங்க, கொடுத்துக்கிறேன் கறவை மாடு.
இந்த கறவை மாடும் கன்றுக்குட்டியும் மொத்தம் எவ்வளோதுக்கு கொடுத்துருக்கீங்க இவங்கள்ட்ட?
இருபத்தி மூவாயிரரூவா.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக நாளை கறவை மாடு வழங்கும் விழா கோயிலில் கோமாதா பூஜை வந்து நடைபெற இருப்பதால் அரளி மரக்கன்றுகள், செம்பருத்தி தென்னை மரக்கன்று வாங்குவதற்காக நர்சரி கார்டன் வந்துள்ளோம்.
கறவை மாட்டுக்கு தேவையான பச்சரிசி மற்றும் வெல்லம், தீவனம் மற்றும் பூஜை புனஸ்காரத்துக்கு தேவையான அர்ச்சனை ஜாமான்கள் வாங்குவதற்காக சூப்பர் மார்க்கெட் வந்துள்ளோம். கறவை மாடு வழங்கும் விழாவிற்காக கோ பூஜைக்காக வஸ்திரம் வாங்குவதற்கு ஜவுளி கடைக்கு வந்துள்ளோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
விக்ரம மகாகணபதி பூஜாங்கிருஷ சுபே சோபனே முகூர்த்தியாத்த பிரமணே திபுராகப்பே வைவசமனந்தர தஷ்டாதிபதி கலியுக பிரதிபாதே ஜம்போபீதே பாரத வருஷ பரதக்கண்டே மேலோகே தட்சிணே பாரத அஸ்மின் வர்த்தமானே சுபே காரிகே.
அப்போ முத முதல்ல எடுத்து போனால் வைக்கிறார் இது ஆதி தியாகராஜன். இப்போ பாக்கி ஆறையும் நேனே எடுத்துகிட்டு போனால் தேவேந்திரன் கொடுத்துட்றோம். எங்கே வைக்கிறதுன்னு இறைவனை கேட்கும்பொழுது இடது பக்கம் மூணு தலம், வலது பக்கம் மூணு தலம் என்ன இறைவனை கட்டணும். இடது பக்கம் திருவாரூர், நாகப்பட்டினம், திருநள்ளாறு, வலது பக்கம் திருக்குவளை, திருவாய்மூர், வேதாரண்யம், இப்படி வச்சது தான் சப்த விடங்க ஸ்தலம்னு. ஆமாம், இங்கே வந்து இந்த மாவட்டமே ஒரு புனிதமான மாவட்டம். திருவாரூர் மாவட்டம் வந்து அறுபத்தி மூணு நாயன்மாரில் முப்பத்தி மூணு நாயன்மார் பிறந்த மாவட்டம். அதேமாதிரி திருவாரூர் நாகப்பட்டினம் ரெண்டும் சேர்ந்து சப்த விடங்க ஸ்தலம், அஷ்டவீரட்ட ஸ்தலம், நவக்கிரக ஸ்தலம், பாடல் பெற்ற ஸ்தலம் இரநூத்தி எழுபத்தி ஆறில் நூற்றி அறுபத்தி ஒன்பது ஸ்தலம் இந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்குது. பதினெட்டு சித்தரில் பன்னெண்டு சித்தர் பிறந்த மாவட்டம் இது. அதனால் ஒரு ஊருக்கு ஒரு மகான்கள் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம். இப்போ இந்த ஊரில் வந்து தே காரைக்குடியிலேருந்து தேவக்கோட்டையிலேருந்து அருணாச்சல செட்டியார்னு ஒருத்தர் பிறந்து முந்நூறு வேலி நிலத்தை வச்சுக்கிட்டு இதை திருப்பணி பண்ணியிருக்காரு.
தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத் வாக்தேவி சாத்மகே பத்னி தன்னோ வாணி பிரச்சோதயாத் மகாலட்சுமி சாத்மகே லட்சுமி பத்னி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் திரம்பகம் ஜாமகே சுகந்திம் புஷ்பவர்த்தனம் பூர்வாம் தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத் வாக்தேவி சாத்மகே விஷ்ணுபத்னி தன்னோ வாணி பிரச்சோதயாத் மகாலட்சுமி சாத்மகே விஷ்ணுபத்னி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் திரம்பகம் ஜாமகே சுகந்திம் புஷ்பவர்த்தம் பூர்வாம் ஆத்மகன்யே குமார்ஜினி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத் வாக்தேவி சாத்மகே விஷ்ணுபத்னி தன்னோ வாணி பிரச்சோதயாத் மகாலட்சுமி சாத்மகே விஷ்ணுபத்னி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் திரம்பகம் ஜாமகே சுகந்திம் புஷ்பவர்த்தம் பூர்வா.
இன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை தலைமையிடமாக செயல்படும் கற்பகவிருட்ச அறக்கட்டளை சார்பாக பெருமதிப்புக்குரிய அருமை அண்ணன் சத்யநாராயண ஐயா அவர்கள் கோரிக்கைக்காக திருவாரூர் மாவட்டம் ஓவலடி கிராமத்தில் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு கணவனை இழந்த அன்பு சகோதரி குடும்பத்திற்கு இன்று கறவை மாடு மற்றும் கன்றுக்குட்டி வழங்கியுள்ளார்கள். இதை வந்து சென்னையிலிருந்து வருகை புரிந்து இன்று நமக்காக வழங்கிய பெருமதிப்புக்குரிய அன்பு இளவல் ஐயா வெங்கடாச்சலபதி ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை கற்பகவிருட்ச சார்பாகவும் அடியேன் சார்பாகவும் தெரிவித்து மகிழ்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்று இந்த கறவை மாடு சம்பந்தமான கோ பூஜைகள் மற்றும் பூஜை புனஸ்காரத்துக்கு தேவையான பொருட்கள், நந்தவனத்தில் மரக்கன்றுகள் நடுவதற்கு, அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு தேவையான தீவனம் வழங்கியுள்ளார்கள். மாபெரும் உதவி செய்த ஐயா அவர்களுக்கும் ஐயா குடும்பத்தாரும் நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்தி கற்பகவிருட்ச ட்ரஸ்ட் சார்பாக வணங்குகிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
நான் திருவாரூர் மாவட்டம் ஓவலிக்குடி கிராமத்தில் வசித்து வரேன். என் கணவர் இறந்து ஏழு மாதம் ஆகுது. நான் கற்பக விருட்சகம் ட்ரஸ்ட் மூலியமாக உதவி கேட்டிருந்தேன். எனக்கு கறவை மாடும் கன்றுக்குட்டியும் வழங்கியிருக்காங்க. கன்று வழங்கிய குடும்பத்தாருக்கும் கற்பக விருட்சத்தாருக்கும் நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
தர்மம் செய்யும் போதும் நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது தர்மம் செய்யும் போது மட்டும்தான் சுரக்கும். ஸோ அது நீங்கள் தர்மம் செய்யும் போது தான் அதனுடைய ஆத்ம திருப்தி, அந்த சந்தோஷம் உங்கள் ம அப்படியே உள்ளார்ந்த ஒரு விஷயத்த இருக்கும். அங்கங்கே ஓடி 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 பணத்தை சேர்த்து முடிச்சு இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் கூட கிடைக்காத சந்தோஷத்தை விட இந்த தர்மம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Thank you.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.